வணக்கம் நியூஸ் எயிட்டி தமிழ். இன்றைய முக்கிய செய்திகள். ஆகஸ்ட் ஏழு போராளி ஓய்வதில்லை என்ற தலைப்பில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு சென்னை கிழக்கு மாவட்டம் அம்பத்தூர் தெற்கு பகுதி திமுக சார்பில் மாபெரும் மருத்துவ முகாம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் கழக பொருளாளர் கழக நாடாளுமன்ற குழு தலைவர் டி ஆர் பாலு அவர்கள் முன்னிலை வகித்தார். மற்றும் இந்நிகழ்வில் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் மற்றும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் மாண்புமிகு பி கே சேகர்பாபு அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மற்றும் இந்நிகழ்வில் அம்பத்தூர் வடக்கு பகுதி கழக செயலாளர் மற்றும் அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாம்வேல் அவர்களும் கலந்து கொண்டார். இந்த சிறப்பான நிகழ்வினை மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் துவங்கி வைத்தார். இந்நிகழ்வினை சென்னை கிழக்கு மாவட்ட மருத்துவ அணி அமைப்பாளர் நிலை குழு தலைவர் மற்றும் பொது சுகாதாரம் டாக்டர் ஜி சாந்தகுமாரி அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்ற இந்நிகழ்வில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் எயிட்டி தமிழ் செய்திகளுக்காக சி ராஜா.
ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, காடுகளைந்து கழனி உழுந்து, காடுகளைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன்.
நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நானிலம் வியக்க ஆட்சி புரிகிற நமதரும் தலைவர் கலைஞரும். நானிலம் வியக்க ஆட்சி புரிகிற நமதரும் தலைவர் கலைஞரும் பாட்டுகள் புனைவோரும்.
அந்த அளவுக்கு ஒரு இடம் கொடுத்திருக்காங்கன்னா எங்களுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு மகளிரும் இன்னைக்கு நல்லா தலைநிமிர்ந்து நிக்கிறோம்னா, ஒரு வாய்ப்பு வசதிகளோட இருக்கிறோம்னா, ஒரு தனித்துவமையோட இருக்கிறோம்னா அதற்கு காரணம் நமது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். அதனால நமது மருத்துவமனை துவக்க வந்துள்ள அமைச்சர் அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் அவங்க ஃபிளைட் டைம் ஆயிடுச்சுங்கிறதால நான் ஒண்ணு ஒரே ஒரு வார்த்தையோடு முடிச்சுட்டு, நமது மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் பார்த்தீங்கன்னா தலைவர், நமது கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் பாச தளபதியார் அவர்களின் வழியில் இந்த மருத்துவத்துறையில எண்ணற்ற சாதனைகள், இந்த நான்கு கால் ஆண்டுல பாத்தீங்கன்னா அத்தனை சாதனைகள். மக்கள் தேடி மருத்துவம் ஒரே ஒண்ணு அதுல சொல்லிடுற முத்தானது அப்படின்னா மக்களை தேடி மருத்துவங்கிற ஒரு நிகழ்ச்சி, ஒரு திட்டம். இந்த திட்டம் பாத்தீங்கன்னா யுனைடெட் நேஷன்ஸ் அந்த ஒரு அவார்டு இருக்கு, ஓகேங்களா? அந்த அவார்டு வந்துட்டு நம்ம ஐநா சபையே பாராட்டி இருக்கு. எதுக்குன்னா மக்களை தேடும் மருத்துவ திட்டத்தில் வீடு வீடாக சேர்ந்து அத்துணை பயனாளிகளுக்கு, நோயாளிகளுக்குன்னு சொல்லாம பயனாளிகளுக்கு இந்த தொற்றா நோய் நாக்கான மருந்து மாத்திரைகள் கொடுக்கறது உலகமே உத்து நோக்குனது நம்ம தமிழகத்தை, தமிழ்நாடை பார்த்துதான். அதற்கு காரணமான நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கும் இந்த இனிய தருணத்தில் நாங்கள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, சற்றுமுன் வந்து கொஞ்ச நேரம் முன்னாடி எங்களுடைய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணனும் வந்து போயிருந்தாங்க. அவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், தமிழ்நாட்டிலே அதிகமான நிகழ்ச்சிகள், நலத்திட்ட நிகழ்ச்சியாகட்டும், ஒரு கருத்தரங்கம், எந்த ஒரு ப்ரோக்ராமா இருந்தாலும் தமிழ்நாட்டிலே அதிகமா நடக்கிற ஒரே மாவட்டம் எங்களுடைய சென்னை கிழக்கு மாவட்டம்ங்கிறதையும் இந்த நேரத்துல பதிவு செய்ய. ஏன்னா எங்க மாவட்ட செயலாளரால தான் எங்கள் அத்துணை பேருக்கும் மகளிர், ஆண் பெண் அந்த மாதிரி பாகுபாடு இல்லாம அத்தனை பேருடைய வளர்ச்சி, அதே மாதிரி மக்களுக்கான ஒரு எழுச்சியான திட்டங்கள் அனைத்தும் கொடுக்கறது எங்களுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் அவர்கள் தான். அண்ட் சற்றுமுன் நம்மளுடைய எம்பி சார், நாடாளுமன்ற குழு தலைவர் அண்ணன் டிஆர் பாலு ஒரு காலையிலே வந்துட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கும் இன்னைக்கு பிளைட் இருக்கிறதால கொஞ்சம் சீக்கிரம் வந்து மருத்துவ முகாம் பார்த்துட்டு போயிட்டாங்க. அவர்களுக்கும் எங்களுடைய வணக்கம். இன்னைக்கு நாமெல்லாம் குறித்த நேரத்துல மேடைக்கு எல்லாரும் வராங்கன்னா டிராபிக் இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் ஐயா அவர்களுடைய காலத்துல போட்ட பாலங்கள், அதற்குடைய எல்லா திட்டங்களும் இப்ப கூட தெரியும். சபையை போயிட்டு இருக்கு. நம்ம எண்பத்தொன்னு எண்பத்தஞ்சாவது வார்டு கிடக்கு, அதுவும் ஐயாவோட முன்னெடுப்பு தான். சோ இந்த இனிய தருணத்தில் என்னுடைய உரை இந்த அளவு நம்முடைய மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களை உங்களிடையே பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
பல்வேறு வகையிலான மக்கள் நலன் பயக்கும் நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. முத்தமிழறிஞர் கலைஞருடைய பிறந்தநாள் விழாவாக இருந்தாலும், வணக்கத்திற்குரிய தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவாக இருந்தாலும், தமிழகத்தின் பாராட்டுதலுக்குரிய எதிர்காலம் திரு உதயநிதி அவர்களுடைய பிறந்தநாள் விழாவாக இருந்தாலும், பல்வேறு வகைகளில் பொதுமக்களுக்கு பலன் தரக்கூடிய வகையில், நன்மை பயக்கக்கூடிய வகையிலான நிகழ்ச்சிகளாக தொடர்ச்சியாக நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, பிறந்த நாள் விழாக்களாக இருந்தாலும், இது போன்ற நினைவு கூறும் நிகழ்ச்சிகளாக இருந்தாலும், பல்வேறு வகைகளில் இலக்கிய நிகழ்ச்சிகளாகவும் பட்டிமன்றங்கள், பாட்டு பட்டிமன்றங்கள், கருத்தரங்கங்கள், வாழ்த்தரங்கங்கள், கவியரங்கங்கள் என்று பல்வேறு வகைகளிலான நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு இங்கே ஒரு சிறப்பான பொது மருத்துவ முகாம் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்வேறு சிறப்பு மருத்துவர்கள் உள்ளடக்கிய ஒரு முகாம் இங்கே மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த ஆண்டும் கூட வேறொரு நிகழ்ச்சியில் நான் இதே மண்டபத்தில் இது போன்ற ஒரு முகாமை தொடங்கி வைக்கிற அந்த நல்ல வாய்ப்பினை பெற்றிருந்தேன். இன்றைக்கும் கூட நம்முடைய பெருமதிப்பிற்குரிய மாவட்ட கழகத்தின் செயலாளர், இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு பி கே சேகர்பாபு அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று அழைத்தார்கள். எனக்கு பதினோரு மணிக்கெல்லாம் நான் விமான நிலையத்தில் சென்று திருப்பூரில் நாளை காலை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் திருப்பூர் வேலம்பாளையத்தில் கட்டப்பட்டிருக்கிற ஒரு மருத்துவமனையை திறந்து வைக்கிற நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த நிகழ்ச்சியில் போவதற்கு முன்னால் இதற்கு வந்து செல்ல வேண்டும் என்று அன்பு கட்டளையிட்டார்கள். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சிக்கு நானும் கலந்து கொள்வதற்கான இந்த நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மருத்துவ கட்டமைப்பை எந்த அளவுக்கு மேம்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் எல்லாம் நன்றாகவே பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். நேற்றைக்கு கூட தாம்பரத்தில் ஒரு நூற்றி பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திறந்து வைத்தார்கள். இதே தாம்பரம் பக்கத்தில் குரோம்பேட்டையில் ஒரு ஏழு கோடியே எழுபத்தி நாலு லட்சம் மதிப்பீட்டில் ஒரு